Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாசிப்பருப்பை வச்சு எப்படி மொறு மொறுன்னு நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் ஈவினிங் டைம் டீ காஃபி குடிக்கும்போது ஸ்நாக்ஸாக கூட வச்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். அது எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிரை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். முப்பது நிமிஷம் ஆகிட்டு பாசிப்பயிறு நல்லாவே ஊறிட்டு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து அதில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கோங்க. அப்புறமா அரைச்ச மாவை நான் வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் ரவை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா பெரிய கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா மேலே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். அப்புறமா அதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நான் சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி நல்லா உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி ரவுண்டாக உருட்டிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா நான் உருட்டி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஷேப்பு தான் வேணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த வடிவம் வேணுமோ அந்த வடிவத்துக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சதுக்கு அப்புறமா நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மெல்லிசாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி உருட்டி வச்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபோக்கை வச்சு அந்த சைடு இந்த சைடும் குத்தி விட்டுருங்க. இதே மாதிரி உங்ககிட்ட மிச்சம் உள்ள மாவையும் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி மாதிரி உருட்டி இந்த சுருள் பிடிச்சி இந்த மாதிரி கட் பண்ணி பண்ணுறதுக்கு பதிலாக டேரெக்டாக சின்ன சின்ன உருண்டையாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் இந்த சைஸில் நல்லா உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறமா அந்த பக்கமும் இந்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட மிச்சம் உள்ள மாவு இந்த மாதிரி சுட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பாசிப்பயிர் வச்சு மொறு மொறு ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை டீ டைம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.